படம் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு அண்ணன் தம்பி எல்லாம் எல்லாம் கெட்ட கெட்டவனா தான் வாழ்றாங்க. அவங்க அம்மா அப்பா இறந்து போய் அண்ணன் தம்பியை வளர்த்தோம்னா நம்மளுக்கு விசுவாசமா இருக்க மாட்டேங்குது. நம்ம கூட ஒரு நேரத்தை வந்து பாசம் இருக்க மாட்டேங்குது. அவங்களுக்கு கெட்டவங்களுக்கு ஏற்றா தான் போயிட்டு இருக்காங்க. அதனால நூற்றுக்கு நூறு இப்போ எங்க குடும்பத்துல அப்படி பாருங்க, இந்த மாதிரி தான் நடக்குது. அதனால அண்ணன் தம்பி வளர்த்து இது பிரயோஜனம் இல்லை. இந்த இப்போ உள்ள காலத்துக்கு அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். இன்னும் கல்யாணம் பண்ணி போகணும், இல்லைன்னா நம்ம வாழ்க்கையை முடிச்சுட்டு சந்தோஷமா வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சூப்பராக இருக்கு. dhanush ப்ரொடக்ஷன் எழுதி இயக்கம் சூப்பர் இருக்கு.
நல்லா
கதை அருமையாக இருக்கு, கதையா இருக்கு. எல்லா தம்பியும் எல்லா அண்ணன் தம்பியும் இப்படி தான் இருக்காங்க. அதனால யாரையும் கூட பண்ணா நம்பக்கூடாது, சித்திமையா அத்தமையா யாரையும் நம்பக்கூடாது. நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு நம்ம போயிட்டு கரெக்டாக எழுதியிருக்காப்புல. இந்த கதை எழுதின dhanush அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள்.
அவரே எழுதியிருக்காரு.
அவரு அவரே எழுதியிருக்காரு. நான் பார்த்தேன், இன்னும் சூப்பராக இருக்கு.
இப்ப அவரோட ஆக்டிங் இன்னும் எப்படி இருக்கு?
பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கு, டான்ஸ் சூப்பராக இருக்கு. அதோட அந்த பாட்டு இருக்குல்ல, உசுறு நீ, அது வந்து உண்மையான பாசம், ரத்த பாசம் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் எழுத முடியும். தனுஷனே நல்லா இருக்காப்ல. ஏஆர் ரஹ்மான் மியூசிக் செம்ம மியூசிக், ஆக்ஷன்லாம் தனுஷனை சொல்ல வேணாம், சூப்பராக நடிச்சிருக்காப்ல.
ஆக்ஷன்லாம் எப்படி?
அதுக்கு கதைக்கு தகுந்த மாதிரி அவரே எழுதி அவரே நடிச்சிருக்காப்ல.
வில்லனோட ஆக்டிங்,
வில்லன் ஆக்டிங்கும் கரெக்டாக தான் இருக்கு. அந்த சுச்சுவேஷனுக்கு இருந்த மாதிரி தானே நான் வில்லன் ஆக்டிங் நடிக்க முடியும். அது இவங்களுக்கு ஈக்குவலாக இருந்தால் நடிக்க முடியாது. வில்லனுக்கு வில்லன் கரெக்டு கரெக்டாக இருக்கு, ஹீரோக்கு ஹீரோ கரெக்டாக இருக்கு. அதனால dhanushக்கு ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். இந்த வீடியோ dhanush பார்க்கணும், கூப்பிடணும் அவர்கிட்ட நான் பேசுறேன்.
ஹீரோவுக்கும் வில்லனுக்குமான அந்த போர்ஷன்ஸ்லாம் எப்படி நல்லா பிரமிப்பா இருந்துச்சா?
ஆ பிரமிப்பா இருந்துச்சு. அதெல்லாம் எந்த மிஸ்டேக்கும் இல்லை, கரெக்டாக இருக்கு. எஸ்கே சூர்யா அவங்களும் கரெக்டான நடிப்பா இருந்துச்சு.
படத்துல படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சா, செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சா?
ஸ்டாண்டப்பு அடிச்சுக்கவே வேணாம்.
பிஜிஎம்லானே
பிஜிஎம் பக்காவாக இருக்கு. அந்த மியூசிக்கு ஏஆர் ரஹ்மான் மியூசிக் வந்து என்னைக்குமே வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக் நல்லா இருக்கும். பிஜிஎம் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் ஒன்று தப்பே இல்லை. ஏஆர் ரஹ்மானுக்கும் வாழ்த்துக்கள், dhanush வாழ்த்துக்கள்.
படத்துல எங்கேயும் போர் அடிக்கிற மாதிரி நான் ஃபீல் இருந்துச்சா?
இந்த போர் அடிக்கல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு, அவ்வளோ போர் அடிக்கல.